இயேசு ஆத்மாவில் கலங்கினார். யோவான் சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க. இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது. ஆத்மாவில் கலங்குகிறார். நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையில் நின்று என்னை ரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும் இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். ஆத்மாவில் கலங்கினார். ஏன் ஆத்மாவில் கலங்கினார்? பாவம் ஆத்மாவுக்குள்ள போக போகுது. எந்த பாவம்? மனுஷனுடைய பாவம் இயேசு ஏற்றுக்கொள்ள போகிறார். இந்த பரிசுத்தமான ஆத்மா இப்போ ஆமென் பாவத்தை நிறைய போகிறது. அல்லேலூயா. அவர் தன்னை அடிப்பதற்கு கலங்கல, அவர் பலனுடையவர். ஆனா மனுஷனுடைய அக்கிரமத்தையும் மனிதனுடைய பாவத்தையும் மனிதனுடைய எல்லா விதமான சூழ்நிலை இவர் ஏற்றுக்கொள்ள போகிறார். இப்போ பரிசுத்தமாய் சுத்தமாய் இருக்கிற தன்னுடைய வாழ்க்கை அழுக்காய் மாறப்போகுது. அந்த அழுக்கை கண்டு பிதா விலகி போக போகிறார். என் ஆத்துமாவுக்குள்ள இருக்கிற பிதா வெளியேற போகிறார். என்னோடு பேச வேண்டிய பிதா இனி பேசாமல் தம்முடைய முகத்தை மறைக்க போகிறார். அதை நினைத்து அவர் ஆத்துமாவிலே கலங்கினார். அல்லேலூயா. இவைகளெல்லாம் இயேசு கலங்கினது அவருக்காக அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனுஷனுக்காகவும். நாம் கலங்க வேண்டியதை, நாம் கலங்கி வாழ வேண்டிய நாட்களை அவர் ஏற்றுக்கொண்டார். அல்லேலூயா. அதனாலதான் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் கலங்காதிருங்கள். அடுத்தது சிநேகிதத்துக்காக கலங்கினார். சிநேகத்துக்காக கலங்கினார். வாசிங்க யோவான் சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிங்க. இயேசு இவைகளை சொன்ன பின்பு ஆவியிலே கலங்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாக உங்களுக்கு சொல்லுகிறேன். சிநேகத்தில் கலங்கினார். இந்த சிநேகம் எதுக்குள் அடங்கி இருக்கிறது? அப்படி ஆவிக்குள்ள அடங்கி இருக்கிறது. உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுப்பான், என் நான் சிநேகித்த சிநேகிதன் என்னை காட்டி கொடுப்பான், நாம் நேசித்த சிநேகிதன் என்னை காட்டி கொடுப்பான் என்று சிநேகத்துக்காக கலங்கினார். அல்லேலூயா. இப்போ நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய குடும்பத்திலோ இல்ல நண்பர்கள் ஒருவர் நமக்கு எதிராக வரும் பொழுது நிச்சயம் நமக்கு அந்த கலக்கம் உண்டாகும். அல்லேலூயா. நமக்கு எதிராக வரும் பொழுது கலக்கம் உண்டாகும், கலங்குவோம், பயம் உண்டாகும், கோபம் வரும். அது இயேசு ஏற்று